இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சாராயத்துல செத்தவனை மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்கு தான் நீட் நீட் ஆர்ப்பாட்டம். ஆர் எஸ் பாரதி அது என்ன வகை நாயினே தெரியல. பிஏ படிச்சதெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்றான். பிஏ படிச்சுட்டு எவன் சட்ட பிஏ பட்டம் வச்சிருக்கானோ அவன் திமுக போட்ட பிச்சைன்றான். திருவள்ளுவர் எந்த காலேஜ்ல படிச்சாரு? இளங்கோவடிகள் எங்க படிச்சாரு? நாயன்மார்கள் எங்கே படித்தார்கள்? ரெட்டமலை சீனிவாசன் எங்கே படித்தார்? இத்தனை பெரியவர்கள் எல்லாம் எங்கே படித்தார்கள்? நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிஏ என்ற பட்டமே கிடைக்குதுன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த பேச்சினால் ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது. மன்னிப்பு கேட்ட ஆர் எஸ் பாரதி மீண்டும் ஏன் பேசுகிறார் என்று சொன்னால் அந்த சர்ச்சை மீண்டும் கிளப்ப வேண்டும், இந்த கள்ளக்குறிச்சி சாராயத்தை மறைக்க வேண்டும். இவருடைய திட்டம் அதுதான். இவர்கள் திட்டம் தமிழ்நாட்டிலே அவர்கள் நினைத்தது போல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் ஏன் வலியுறுத்துகிறோம்? ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் ஒவ்வொரு சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு கிடைக்கும். இன்றைக்கு பெரும்பான்மையாக சமூகம் இருக்கக்கூடிய முத்தரையர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை பிரச்சனை. பெரும்பான்மையான சமூகம் தேவர் சமுதாயம், தேவேந்திர சமுதாயத்திலே இடஒதுக்கீடு பிரச்சனை, நாடார் சமுதாயத்திலே இடஒதுக்கீடு பிரச்சனை. இதை ஒவ்வொரு சமுதாயம் பெருமை பேசுறாங்க. திருமாறன் கேளுங்க, நான் மூணு கோடி, என் பங்காளியை கேளுங்க ரெண்டு கோடின்னுவாரு. ஒவ்வொரு ஆளையும் கேளுங்க. ஆனா தமிழ்நாட்டுல மொத்தமே எத்தனை பேர் இருக்காங்க? எட்டரை கோடி பேர் இருக்கும். ஆனால் நிதிஷ்குமார் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார். அதுல நிதிஷ்குமார் ஆம்பளை தைரியமான ஆள் ஒத்துக்கிட்டாரு. ஏ நீங்க பூரா யாதவர்ன்றீங்க, பல ஜாதி சொல்றீங்க, ஜாட்டுன்றீங்க, குஜாருன்றீங்க, எல்லாம் சொல்றீங்களா? ஆனா இங்க பெரும்பான்மையான சாதி. ஆனா நான் வெறும் ரெண்டரை பர்சன்டா உங்களை ஆண்டுகிட்டு இருக்கேன்டான்னு சொன்னார். வெறும் ரெண்டரை பர்சன்ட் இருக்கவே ஆண்டுகிட்டு இருக்கா நாட்டை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆண்டு கொண்டிருப்பது யார்? இசையை வெள்ளாமை செய்ய முடியுமா? இசை வெள்ளாளர் என்ற சாதி, அது சின்னமேல் என்ற சாதியை தான் ஸ்டாலின் இசை வெள்ளாமைன்னு சொல்லி கலைஞர் போட்டார். ஒரு சதவீதத்திற்கு கீழே இருப்பவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பல பேர்களை பெற்ற நாம் முத்தரையர்கள் பல லட்சம் பேர், தேவர்கள் பல லட்சம் பேர், தேவேந்திர பல லட்சம் பேர், நாடார் பல லட்சம் பேர், பிள்ளைமார் பல லட்சம் பேர், இத்தனை தமிழ் சமூகங்கள் பல லட்சம் பேர் இருந்தும் இந்த நாட்டை ஆள முடியவில்லை என்று சொன்னால் இந்த செங்கோல் தான் காரணம். இந்த செங்கோல் பிரச்சனையை கிளப்பிவிட்டு சாராய பிரச்சனையை மறைப்பது, மக்களை சிந்திக்கவே விடுவதில்லை. நாம் சாதி பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம், சாதி சண்டை இட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சதவீதத்திற்கு கீழே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த நாட்டை ஆளுகிறது என்று சொன்னால் உனக்கு எனக்கு விழிப்புணர்வு இல்லை. கே கே செல்வகுமார் யாரை நிப்பாட்டுகிறாரோ அவர் எம்எல்ஏ என்று என்றைக்கு அந்த நிலை வருகிறதோ அன்றைக்கு தான் உனக்கு விமோசனம். திருமாறன் கையை நீட்டி இவன் தான் எம்எல்ஏ என்று சொல்லுகிறானோ அன்னைக்கு தான் ஏன் சமுதாயத்திற்கு விமோசனம். அது வரைக்கும் விமோசனம் வராது. ஏனென்று சொன்னால் சாதிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது, மதத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது, சமூகத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்திவிட்டு நிம்மதி ஆட்சி ஆடலாம்.